ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து எண்டோபிளாச வலையினுடைய அமைப்பு. உங்களுக்கு படத்தில் வந்து கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு தாவர செல்லினுடைய உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கக்கூடிய செல், அந்த உள் சவ்வு தொகுப்புலேயே வந்து மிகப்பெரியதாக சொல்லக்கூடியது எதுனா இந்த எண்டோபிளாச வலை தான். அந்த உள் சவ்வு தொகுப்புலேயே பெரிய அமைப்புடையது இந்த எண்டோபிளாச வலை தான். இதுக்கு பெயரிட்டவர் KR Porter அப்படிங்கிறவர் இதுக்கு பேர் வச்சார். இந்த எண்டோபிளாச வலை அப்படிங்கிறது இரட்டை சவ்வினாலான ஒன்று, இரட்டை சவ்வாலானது. இதனுடைய புற அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பாகங்கள் இருக்குது அப்படின்னா சிஸ்டர்னே அப்படிங்கிறது முதல் பாகம். இந்த சிஸ்டர்னே அப்படிங்கிறது நீள, அகல மற்றும் தட்டையான பை போன்ற அமைப்புகளுடன் இணைக்கற்றைகளாக அமைந்த சவ்வு தொகுப்பு தான் இந்த சிஸ்டர்னே. பார்த்திங்கன்னா இதில் பை மாதிரி இருக்குது பார்த்திங்களா, பேக் அடுக்கி வச்ச மாதிரி இருக்கா. ஸோ எல்லாமே சேர்ந்து சிஸ்டர்னே அப்படிம்பாங்க. இந்த சவ்வினுடைய குவியல் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா லேமல்லா அமைப்பை போல் காணப்படும் அப்படிங்கிறாங்க. லேமல்லா அமைப்புங்கிறது என்னென்னா அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி காணப்படும். அப்புறம் இந்த சிஸ்டர்னா சவ்வுனுடைய இடைவெளியில் வந்து பார்த்திங்கன்னா திரவம் வந்து நிறைஞ்சிருக்கும். திரவம் நிறைந்த பகுதியாக அது காணப்படும். இடைவெளியில் திரவங்கள் நிறைந்திருக்கும். அப்புறம் அதுக்கடுத்து வெசிக்கல்கள். வெசிக்கல் அப்படிங்கிறது முட்டை வடிவத்தில் இருக்கும். இந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா முட்டை வடிவத்தில் இருக்கக்கூடிய சவ்வு சூழ்ந்த உள் குமிழ்கள் தான் வெசிக்கல்கள் அப்படிம்பாங்க இதில். அப்புறம் அதுக்கடுத்து டியூபிள்கள். டியூபிள் அப்படிங்கிறது ஒழுங்கற்ற கிளைத்த மென்மையான சுவருடைய உள்வெளியை பெற்ற அமைப்புகளாகும். உள்வெளின்னு என்ன அர்த்தம்? இடையில வந்து உள்ளே வந்து கேப் இருக்கிறது. ஸோ அதெல்லாம் என்னது? டியூபிள்கள் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி மூன்று அமைப்புகள் வந்து இது சேர்ந்தது தான் அந்த எண்டோபிளாச வலைப்பின்னல். சிஸ்டர்னே, வெசிக்கல்கள், டியூபிள்கள் அப்படிங்கிறது. சிஸ்டர்னேங்கிறது பை போன்ற அமைப்பு, வெசிக்கல்ங்கிறது முட்டை வடிவ அமைப்பு, டியூபிள் அப்படிங்கிறது கிளைத்த அமைப்புடைய அமைப்பு தான், வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த எண்டோபிளாச வலை உருவாகுது. இப்போ இந்த எண்டோபிளாச வலை வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்மா சவ்வோடையும் உள்கரு சவ்வோடும் தொடர்பு இருக்கும், புரியுதுங்களா? இப்போ வெளியில் வந்து பிளாஸ்மா சவ்வோடு இணைஞ்சிருக்கும், உள் பகுதியில் வந்து உட்கரு பார்த்திங்கன்னா நடுவில் வந்து உட்கரு இருக்குது பார்த்திங்களா, அந்த உட்கரு சவ்வோட தொடர்பு இருக்கும். வெளியில் வந்து இதோட பிளாஸ்மா சவ்வோட தொடர்பு இருக்கும். அப்புறம் இது செல்லினுடைய இந்த சைட்டோபிளாஸில் ஒரு வலைப்பின்னல் மாதிரி அமைந்திருக்கும் அந்த எண்டோபிளாச வலை. அதனால தான் அதுக்கு பேர் எண்டோபிளாச வலை அப்படிங்கிறாங்க. ஒரு வலைப்பின்னல் போன்று அமைந்திருக்கும். இதனால் இதனுடைய பயன் என்ன அப்படின்னா செல்லிற்கு வந்து ஒரு உறுதியை தருகிறது. செல்லிற்கு ஒரு ஸ்ட்ரென்த், உறுதியை வந்து தருது இந்த எண்டோபிளாச வலை. அப்புறம் செல்லினுடைய இந்த தேவைக்கு தகுந்த மாதிரி இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வேதி சூழல், இந்த எண்டோபிளாச வலைப்பின்னலுக்குள்ள வேதிப்பொருட்கள் செல்லிற்கு தேவையான அந்த புரதங்களினுடைய மடிப்பு மற்றும் அவற்றின் பணிக்கேற்ப மாற்றங்கள் நிகழ்த்த இது உதவுது அப்படிங்கிறாங்க. எது? இந்த எண்டோபிளாச வலைப்பின்னல். புரியுதுங்களா? அதாவது புரதம் உற்பத்தி மற்றும் மற்ற அதனுடைய வேலைக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யும், அந்த எண்டோபிளாச வலைப்பின்னல் வந்து உதவுது அப்படிங்கிறாங்க. தவறான மடிப்பை கொண்ட புரதங்களை வெளியேற்றி, அதாவது புரதங்கள் உருவாகிறதுல தவறான புரதங்கள் உருவாச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த தவறான மடிப்பு கொண்ட புரதங்களை வந்து வெளியேற்றிடும். அதேமாதிரி வெளியேற்றி சிதைக்கிறதுக்கு இந்த எண்டோபிளாச வலை வந்து உதவுது. ஏன்னா புரதம் வந்து தவறான புரதம் உருவாயிடுச்சுன்னா என்ன ஆகும், செல்லினுடைய செயல்பாடவே மாற்றிடும். ஸோ அந்த தவறான புரதம் உருவாயிடுச்சு அப்படின்னா அதை சிதைக்கிற வேலை இந்த எண்டோபிளாச வலைப்பின்னலுடைய வேலை தான். அப்புறம் என்னுடைய வெளிப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரைபோசோம்கள் வந்து ஒட்டியிருக்கும். இந்த ரைபோசோம்கள் ஒட்டியிருந்தால் அதுக்கு பேர் சொரசொரப்பான எண்டோபிளாச வலை. இதில் படத்தில் பார்த்திங்கன்னா தெரியும், சொரசொரப்பான எண்டோபிளாச வலைங்கிறது எது உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? சொரசொரப்பான எண்டோபிளாஸ் புள்ளி புள்ளியாக தெரியுது பார்த்தீங்களா? அந்த ரைபோசோம் தான் புள்ளி புள்ளியாக தெரியுது ரைபோசோம். அது இருக்கிறது என்ன, அதுக்கு பேர் என்னது? சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல் அப்படிம்பாங்க. அது இல்லாமல், அந்த ரைபோசோம் இல்லாமல் ரைபோசோம் அற்று காணப்படக்கூடிய வலைப்பின்னலுக்கு பேர் வளவளப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல். பாருங்கள், இதெல்லாம் என்னது உங்களுக்கு வளவளப்பானது பார்த்திங்கன்னா அதில் எது புள்ளி புள்ளியாக இல்லையா பார்த்தீங்களா? ரைபோசோம்கள் காணப்படல பார்த்தீங்களா? ஸோ அது வந்து வளவளப்பான எண்டோபிளாச வலை அப்படிம்பாங்க. சரி, இந்த வளவளப்பான எண்டோபிளாச வலை வந்து அதனுடைய வேலை என்ன சார் அப்படின்னா, லிப்பிட் உருவாக்கக்கூடிய அதுக்கு உதவக்கூடிய இடமாக இந்த வளவளப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல் வந்து உதவுது. அதுக்கு இடமாகவும், சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல் வந்து என்ன வேலை செய்யுதுன்னா, புரத சேர்க்கை நிகழறதுக்கு ஒரு இடமாகவும் இது திகழ்கிறது. அப்போ வளவளப்பான எண்டோபிளாச வலை வந்து எதுக்கு? லிப்பிட் உருவாகிறதுக்கு ஒரு இடமாக அது பயன்படுது. சொரசொரப்பான எண்டோபிளாச வலை வந்து புரத சேர்க்கை, புரதம் உற்பத்திக்கு தேவையான ஒரு இடமாக அது பயன்படுது. அப்புறம் சில தீமை விளைவிக்கக்கூடிய சில வேதி பொருட்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது லிப்பிட்டில் வந்து கரையும் மருந்து பொருட்கள், நச்சு நீக்க உதவும் நொதிகளை இந்த வளவளப்பான எண்டோபிளாச வலை வந்து பெற்றிருப்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்று அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? வேதிச்சேர்மங்களையும் லிப்பிட்டில் கரையக்கூடிய மருந்து பொருள், நச்சு நீக்க உதவும் நொதிகள், சில நொதிகள்லாம் அதில் இருக்குது. நச்சை நீக்கக்கூடிய நொதிகள்லாம் இந்த வளவளப்பான எண்டோபிளாச வலையில் இருக்கிறது ஒரு முக்கியமான பண்பு அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? சரி, அடுத்த டாபிக் வந்து உங்களுக்கு கோல்கை உடலம் அப்படிங்கிறது அடுத்த டாப்பிக்கு, அதில் பார்ப்போம்.